தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலி.
யார போடல?
ஹாய் ப்ரோ, எல்லாத்துக்கும் வணக்கம் ப்ரோ. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
ஒரு தல காதல தந்த இந்த தருதல.
ஹாய் ப்ரோ, எல்லாத்துக்கும் இரவு வணக்கங்கள். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு மாதிரி அதிகமாக லைவ் போட முடியல, யாரெல்லாம் கோச்சிக்க வேண்டாம். இனிமேல் டான் டான்னு லைவ் வந்துடும். கண்டிப்பாக என்னோடய லைவுக்கு ஜாயின்ட் ஆகிக்கங்க. எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு லைவ் ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். எங்கே இருந்துச்சு?
கடைக்குள்ள.
கண்ணுதான் தூங்கவில்லை காரணம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். விஜய் அவர் சொன்ன மாதிரி, டைலாக் சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம். ஒரே நிமிஷம் நில்லு ப்ரோ, நில்லு ப்ரோ, ஒரே நிமிஷம். ஓகேவா ப்ரோ? தெரியுதுங்களா தெளிவா?
லைக் போட்டாச்சு ஜி மோகன், கோவில்பட்டி. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. கோவில்பட்டியில் இருந்து ஜி ஜி மோகன், இனிய மாலை மாலை வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சூப்பர். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ. என்ன ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? சாரி, கோவில்பட்டின்னு சொன்னீங்களா? Sorry bro, sorry bro. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இல்லை எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல. புதுசாக லைவ் பார்க்குறீங்க, என்னோட லைவுக்கு லைக் போட்டு பாருங்க நண்பா.
குழம்புக்கே எதுவும் இல்லை, என்ன வைக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதா.
Hi bro.
என்னால் தெரிஞ்ச அளவு.
ஏமா?
அது வேணா சாப்பிட்டு.
Super. Okay bro, okay bro.
அவர் வாங்கி தரேம்மா.
Bro, எனக்கு இங்கிலீஷ் ஒழுங்கா படிக்க வராது, யாரும் லைவில் கோவிச்சுக்க வேண்டாம்.
அப்படியே காய்கறி வாங்கிட்டு வாங்கிட்டு வரதா வேணாமா? இருக்காது.
அவன் பிறந்த வயசு போயிட்டு வந்துட்டான்.
Hi bro.
பங்காளி பிறந்த வயசு போயிட்டு வந்தானா?
இவங்களை வச்சுட்டு லைவும் போட முடியாது, ஒரு மயிரும் போட முடியாது. லைவ் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா எல்லாத்துக்கும். பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் லைவ் ஷேர் பண்ணுங்க. லைவ் எங்கெங்கிருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு லைவ் ஷேர் பண்ணுங்க எல்லாத்துக்கும். ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இல்லை லைவ், ஃபஸ்ட்டு மாதிரிலாம் லைவ் போட்டால் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வருவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, அதிகமாக லைவ் பார்க்க யாரும் வரமாட்டேங்கிறீங்க. வாங்க ப்ரோ வாங்க. இரவு வணக்கம் நண்பா. புதுசு லைவ் பார்க்குறீங்க அப்படியே என்னோடய லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. புதுசு லைவ் பார்த்துட்டு இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு, ரொம்ப நன்றி ப்ரோ. ரொம்ப நன்றி லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப நன்றி, பெருமையாக இருக்குது. லைவ் ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறீங்க. புதுசாக என்னோடய லைவ் பார்க்க வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லோரும் இப்போ அதனால தான் அதிகமாக லைவ் பார்க்க வரது இல்லையாட்டுக்குது. கோகுல் ப்ரோலாம் வருவார், கோகுல் ப்ரோ வரவே இல்லை இன்னும். ஒருவேளை கோகுல் ப்ரோ பேர் மாற்றிட்டாரோ? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, கண்ணாலே விடிவயம் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. கமெண்ட் பண்ணுங்க. லைவ் போடுற நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் லைவ் போட்டால் நிறைய பேர் வருவாங்க. இப்போல்லாம் லைவ் போட்டால் அதிகமாக யாரும் வர மாட்டேங்கிறீங்க. ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைக் போட்டு போங்க. வாங்க ப்ரோ, இரவு வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருந்தா அப்படியே லைவ் பார்க்குற நண்பர்களுக்கு லைக் போட்டுப்பாங்க நண்பா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Thank you, ரொம்ப நன்றி. 2 லைக் போட்டுக்கிறீங்க. லைவ் அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க எல்லாத்துக்கும். புதுசாக லைவ் பார்த்துட்டு இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி ப்ரோ. நீங்கள் லைவ் பார்க்க வந்தங்காட்டி 3 பேர் வந்துருக்கிறீங்க, 2 லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இனிமேல் தனித்துக்கு லைவ் போடுவேன், மறக்காமல் லைவுக்கு ஜாயின் ஆகிக்கங்க. சரியாக 6 மணிக்கு லைவுக்கு கண்டிப்பாக வந்துடுவேன். இனிமேல் லைவுக்கு மறக்காம வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
முடிஞ்ச அளவுக்கு லைவ் ஷேர் பண்ணுங்க நண்பா எல்லாத்துக்கும். கமெண்ட் பண்ணுங்க. வந்தோடனே லைவ் பார்த்தோன்னே எல்லாம் ஓடுறீங்க பார்த்தீங்களா? ஜிபி முத்துமா. ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இரவு? என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. வந்தோடனே அமைதியாக இருக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களாச்சு அப்படியே லைவ் பார்க்குறீங்க, லைக் போட்டு பாருங்க. ம் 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 ம். வாங்க ப்ரோ, வந்துட்டு வந்துட்டு போகிறீங்க. அப்படியே லைக் போட்டு போகிறீங்க. புதுசு லைவ் பார்க்குறீங்க, அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வரேங்க போகிறீங்க, வரீங்க போகிறீங்க, பார்க்குறீங்க போகிறீங்க. பார்க்காத நேரத்தில் பார்க்கிறதும், குள்ளேங்கி குள்ளேங்கி சிரிக்கிறதும், கண்ணாடி முன்னாடி பேசுறதும். ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க வாங்க. லைக் போட்டு பாருங்க. லைவ் பார்க்குற அனைத்து நண்பர்களும் அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்க நண்பா. நீங்களும் வந்துட்டு போயிடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜாலியாக ஃபன் பண்ணலாம், லைவ்ல ஜாலியாக பேசலாம். Hi hi bro, hi bro, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு லைவ் ஷேர் பண்ணுங்க எல்லாத்துக்கும்.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு. அப்படியே லைவ் பார்க்குறீங்க, அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள், லைவ் ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். என்ன ஊர்லேருந்து லைக் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். ரொம்ப நன்றி. 3 பேர் லைவ் பார்க்குறீங்க. அப்படியே லைவ் பார்க்குற நண்பர்கள் அனைவரும் அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்க நண்பா. கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் நான் பேச முடியும். இல்லைன்னா அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்க முடியும். இல்லை எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஹாய் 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 ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? இப்போ தான் புதுசாக லைவ் பார்த்துருக்கணும், வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்ன ப்ரோ பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் பேர் என்ன? அப்படியே தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் பேரை. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு லைவை. Okay okay bro, எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? எந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோவை. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ. கோவையிலேருந்து என்னோட லைவ் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு. நான் இன்னும் சாப்பிடல. எங்கள் வீட்டில் இன்னும் சாப்பாடு இப்போ தான் ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்குனால எப்பயும் 9 மணிக்கு தான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு. புதுசாக என்னோடய லைவ் பக்கம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் உங்கள் நல்ல மனசுக்கு. கோவையிலேருந்து பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கோவையிலேருந்து பார்க்குறீங்க.
என்னோடய வீடியோவில் பார்ப்பீங்களா? ரொம்ப நல்லா இருக்குங்களா? பிடிக்குங்களா என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு? உங்கள் பேர் கேட்டால் சொல்லவே இல்லை ப்ரோ. உங்கள் பேர் என்ன? ஹலோ ப்ரோ, கேட்குதுங்களா ப்ரோ? உங்கள் பேர் கேட்டால் சொல்லவே இல்லை ப்ரோ. அப்படியே ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க உங்கள் பேர் என்னன்னு. அடைமலை. ஹாய் ப்ரோ, அப்படியே லைவ் பார்க்குறீங்க, அப்படியே லைக் போட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைவ் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என்னோடய சேனலுக்கு. கோவைக்காரர் ப்ரோ கிளம்பிட்டாரா? பேர் சொல்லாமே கிளம்பிட்டாரா இருக்குது. சரி ப்ரோ, நாளைக்கு இனிமேல் நான் நாளைக்கு லைவ் அடிக்கிறேன். பாய் பாய். கண்டிப்பாக என்னோடய லைவுக்கு தினமும் இனிமேல் லைவ் போடலான்னு இருக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய லைவுக்கு ஜாயின் ஆகிக்கங்க. ஓகேங்களா? Bye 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 bro.